கனடாவின் Ottawa, Montreal, Edmonton, Winnipeg, Calgary மற்றும் வான்கூவர் ஆகிய 6 முக்கிய விமான நிலையங்களில் குண்டுவெடிப்பு மிரட்டல் காரணமாக விமான சேவைகள் தற்காலிகமாக தாமதமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. ஏர் கனடா விமான நிலையங்களின் வலைதளத்தில் ஏராளமான விமானங்களில் புறப்படும் நேரங்களில் 1 மணி நேரம் அல்லது அதற்கு மேல் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவின் விமான போக்குவரத்து ஆணையத்தின் கூற்றுப்படி முக்கிய கனேடிய விமான நிலையங்கள் வியாழக்கிழமை வெடிகுண்டு மிரட்டல்களை பெற்றதைத் தொடர்ந்து சில விமானங்களை தாமதப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகம் மான்ட்ரியல் மற்றும் ஒட்டாவாவில் உள்ள நிலையங்களுக்கு சுருக்கமான தரைநிறுத்தங்களை வழங்கியுள்ளது. ஆனால் நியூயார்க் நேரப்படி காலை 7:40 மணியளவில் அவற்றை நீக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டாவா போலீசார் நாட்டின் தலைநகரில் உள்ள விமான நிலையங்களில் நடந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் சம்பவம் குறித்து விசாரித்து வருவதாக அறிவித்துள்ளனர்.